உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதல, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஊத்துக்குளி அருகே உள்ள அமனேஸ்வரர் கோவிலில் உள்ள பிள்ளையார் தன்னுடைய வாகனமான பெருச்சாலி மீது 4 கைகளுடன் நடனமாடுகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்கள், நன்மைகள், அதிசயங்கள், அற்புதங்கள் வாழ்க்கையிலே கண்டிப்பாக பெறுவார்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/11/2025, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பசி 22வது நாள். இன்றைய விசேஷம் சங்கடகர சதுர்த்தி. மயிலாடுதுறை மயூரநாதர், நெல்லை காந்தியம்மன் பவனி, திரு இந்தலூர் பரிமள ரெங்கநாதர் விழா தொடக்கம், வீரமா முனிவர் பிறந்த நாள், சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி திருதியை மதியம் 12:31 வரை, அதற்கு பிறகு சதுர்த்தி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:56 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரம் விசாகம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசிகள் thulam ராசி மற்றும் viruchagam ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குடும்ப தோஷம் நீங்க. இன்று பெரும்பாலான குடும்பங்கள் வசதி வாய்ப்புகள் இருந்தும் ஓயாத சண்டைகள், பிணக்குகள், மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை என இருந்து வருகின்றன. இதற்கு காரணம் திருமண பொருத்தத்தில் உள்ள வசிய பொருத்தம் இல்லாததே. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது வசிய பொருத்தமும் சேர்த்து பார்க்க வேண்டும். வசிய பொருத்தம் இல்லாத ஆண் பெண் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்பட்டு குடும்ப தோஷமாக மாறிவிடுகிறது. பிரிவினை வரை சென்று விடுகிறது. குடும்பத்தின் காரணம் இல்லாத சண்டை மற்றும் கருத்து வேறுபாடுகள் வரும் தம்பதியர் தங்களுக்கு வசிய பொருத்தம் இல்லை என்பதை அறியலாம். சண்டை கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி நிகழும். அப்படி சண்டை வராமல் இருக்க இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் மகிழ்ச்சி நிலையை எட்டலாம். முதலாவது பரிகாரம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நன்மை, மங்களம் ஆகியவற்றை தரக்கூடியவள் துர்க்கை அம்மன். எனவே குடும்ப ஒற்றுமை இல்லாத உள்ள தம்பதியர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காலை 10:30 மணி முதல் 12 மணிக்குள் துர்க்கை அம்மனை வழிபட்டு வந்தார். குடும்ப தோஷம் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் இல்லாத வாழ்க்கை வாழலாம். தம்பதியிடையே இடையே அந்யோன்யமும் அதிகரிக்கும். இரண்டாவது பரிகாரம், துர்க்கை அம்மனை நேரில் சென்று வழிபட முடியாது. தங்கள் வீட்டிலே எலுமிச்சம்பழத்திலே நெய் விளக்கு போட்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும். துர்க்கை அம்மனை மனதில் தியானித்து கொள்ள வேண்டும். இதனை வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் மட்டுமே செய்ய வேண்டும். தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமைகள் வீட்டிலே வழிபட்டு வர குடும்பத்தில் சந்தோஷம் நிகழும். நாளைய தினம் ஆயுத தோஷம் யாராருக்கெல்லாம் ஏற்படுகிறது, அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்த எளிய பரிகாரங்கள் என்ன என்பதை விரிவாகவும் விளக்கமாகும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை எளிமையாக கற்று பிறருக்கு வழி நடத்துகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற பகுதியும் இதுவே என்பதை அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடந்த சில தினங்களாகவே 10வது பாவம் என்று சொல்லப்பட்ட அந்த ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், கர்மஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்திலே கிரகங்களுடைய இணைவுகள் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை நாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டே வருகிறோம். இன்றைய தினம் சந்திரன் மற்றும் குரு கௌரவமான பதவியில், அரசியலே பெரிய பதவியில் வகிப்பீர்கள். வெளிநாட்டு தூதுவராக இருப்பீர்கள். சந்திரன் சுக்கிரன் ஆடைகளை ஏற்றுமதி, பால் வியாபாரம், வாசனை திரவியம், வெளிநாட்டுக்கு சென்று கலை நிகழ்ச்சிகளை நடத்தி பொருள் ஈட்டும். சந்திரன் மற்றும் சனி ஆழ்கிணர் தோண்டுதல், வெளி நாடுகளிலே பெட்ரோல் கிணறுகள் வேலை, பெட்ரோல் நிறுவனம் தார் போடும் வேலை.
சந்திரன் மற்றும் ராகு லெதர் வியாபாரம், மீன் கருவாடு வியாபாரம், திரைப்படத்துறை, கடல் வாழ் உயிரினங்கள் ஏற்றுமதி, வெளிநாட்டில் மேற்கூறியவை சம்பந்தப்பட்ட வேலை. சந்திரன் மற்றும் கேது ஆன்மீக சம்பந்தப்பட்ட சித்த மருத்துவம், வெளிநாட்டில் இந்த சம்பந்தப்பட்ட தொழில் அமையும். சூரியன் மற்றும் ராகு கள்ளக்கடத்தல், நேர்மைக்கு புறம்பான தொழில் அல்லது செய்யும் தொழிலில் தில்லு முள்ளு இருக்கும் தொழில் சற்று பாதிக்கும். சூரியன் கேது மருத்துவர், மெடிக்கல் ஷாப், மேசன் தொழில். செவ்வாய் விவசாயம், வீடு சம்பந்தப்பட்ட தொழில், மின் வாரிய தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவம். செவ்வாய் மற்றும் புதன் அச்சக, அரசு சம்பந்தப்பட்ட பணி, காவல்துறை அலுவலகங்களில் கணக்கராக இருப்பார்கள். நாளை தினம் செவ்வாய் குரு, செவ்வாய் சந்திரன், செவ்வாய் சுக்கிரன், புதன் சுக்கிரன் போன்ற கிரக இணைவுகளையும் அதனுடைய ரகசியங்களையும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இந்த ராசிகளுக்கு புத்தாண்டு 2026 திருப்பு முனை ஏற்படும், திடீர் பணவரவு, ஜாக்பட், அதிர்ஷ்டம் நிச்சயம். அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 நல்லதொரு பலனை கிடைக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். புதிய ஆண்டு தொடங்குவதற்கு ஏறத்தாழ ஒரே மாதம் இருக்கின்ற இந்த நிலையிலே இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இது எல்லாம் 12 ராசிகளை பாதிக்கும். இருப்பினும் 2026ஆம் ஆண்டு 4 ராசிகளுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. அந்த 4 ராசிக்காரர்களுக்கு இன்னும் 2 மாதங்கள் ஏறத்தாழ உள்ளதால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைவார்கள், இந்த 2026 இந்த 4 ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான முன்னேற்றம், ஜாக்பாட், அதிர்ஷ்ட நிலையை உண்டு பண்ணும் என்பதை இப்பொழுது நாம் கவனிக்கலாம். சனி நட்சத்திர பெயர்ச்சிகள், அஸ்தமனங்கள் மற்றும் உதயங்கள், வக்கர நிலை மாறும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் 12 ராசிகளை வாழ்க்கையின் மாற்றம். இந்த கிரக பெயர்ச்சிகள் அனைத்தும் ராசிக்காரர்களை பாதிக்கும். ஆனால் பொதுவாக சொன்னால் 4 ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு பெரும் பகுதி மங்களகரமாய் இருக்கும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கணித்திருக்கின்றார்கள். முதலிலே rishabam. 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு பல சாதனைகளை கொண்டு வரும். விரும்பிய பதவிகளை, நிதி ஆதாயங்களை அடைவார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும். திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் நடக்கலாம். திருமணமான தம்பதிகள் தங்கள் உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வார்கள். நிதி வளம் அதிகரிக்கும். அடுத்தது simmam. 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு செல்வ செழிப்பாக இருக்கும். இருப்பினும் அனைத்து கிரகங்கள் நேர்மறையான பலன்களை வழங்கக்கூடும். தொழில் முன்னேற்றம், நிதி ஆதாயம் மற்றும் குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்ளலாம். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கும் 2026ஆம் ஆண்டு தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். வணிக லாபம் இருக்கும். பெரிய ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. திருமணமானவர்கள் தங்கள் உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகின்ற நிலை ஏற்படும். நீண்ட தூரம் பயணம் சாத்தியமாகும். அடுத்தது dhanusu. 2026ஆம் ஆண்டு dhanusu நான்காவது ராசியாக ஜொலிக்க இருக்கிறார்கள். இவர்களுக்கு கிரகங்கள் சாதகமாய் இருக்கும். செல்வமும் சொத்தும் அதிகரிக்கும். நீங்கள் புதிய வீடு, நிலம் அல்லது வாகனம் வாங்கலாம். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். வணிகமும் செழிக்கும். உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்கு உரிய நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் மற்றும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் நன்மைகளையும் பெறலாம். குறிப்பாக இதிலே வருகின்ற 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழிநடத்துகின்ற வல்லமையை ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு நன்மையை உண்டாக்குகின்ற பகுதியாக இது இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசியுடைய பலாபலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். பிரியமானவர்களுக்கு சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தைரியம் கூடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும்.
மனதிற்கு இதமான செய்திகள் வரும். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். திடீரென்று அறிமுகமாவார்கள், பயனடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அமோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். திடீரென்று அறிமுகமாவார்களா, பயனடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அமோகமான நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று பகல் 11:12 வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று பகல் 11:12க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சிணை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனுடைய தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படும். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளார். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாது. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்த முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள்.
திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அலைகழிக்கப்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று சிலர் ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாது. பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுகிற சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்களும் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.